කැමරා ඔෆ් කරන්න මේ.
பேஷண்ட் பேஷண்ட் வந்து எவ்வளவு நேரம்?
පේෂන්ට් කොහොමද කැමරා ගන්න?
ஆ, அங்க விரல் போய் அங்க எவ்வளவு நேரம்?
මෙහෙ මේ.
இவ்வளவு நேரத்துக்கு என்ன செய்திருக்கிறீங்க? எங்க டாக்டர்? எங்க ஒரு மிஸ்? எங்க ஒருத்தர் ஒருத்தரும் இல்ல.
ආ ඩොක්ටර් කරන්න.
இங்கே அவன் விரல் போய் அவன் வந்து நடுங்கி கொண்டு இருக்கான்.
කැමරා ඔයා මේ ඩොක්ටර්ත් එක්ක ගිහින් කතා කරගන්න.
என்ன? ஆ? எங்க நீங்க வர சொல்லுங்க டாக்டரை.
ඔයා
நீங்க நீங்க டாக்டரை வர சொல்லுங்க. நீங்க டாக்டரை வர சொல்லுங்க. இப்ப இங்க இந்த விரல் போய் இப்ப அட்மிஷன் ஆகி எவ்வளவு நேரம்?
යන්න යන්න.
டேய், ஆ ரைட்.
වීඩියෝ කරන්න බෑ යන්න.
இங்கே நீ வலிக்கிட்டு நாங்க பிரைவேட்டா நாங்க போவோம்.
වීඩියෝ කරන්න බෑ යන්න.
நீ வலிக்க நாங்க பிரைவேட்டா போவோம். வலிக்கிடு போங்க போங்களா. உங்களுக்கு என்ன தெரியும்? ஆ வந்து இப்ப வந்து இப்ப எவ்வளவு நேரம்? ஆ இவ்வளவு நேரத்துக்கு வந்து ஒன்று ஆ நீங்க உங்களோட வேலையை பார்த்து கொண்டுருங்க.
ඔයා යන්න මේ රෙස්පෙක්ට් දාන්න නැතුව.
ஓ, பொம்பளைன்னா பொம்பளை மாதிரி காய்ச்சி கொள்ளுங்க.
යන්න වීඩියෝ කරන්න.
நீங்க தெரியல வலிக்கிறா போறதுக்கு.
මේ පොලිසියට කෝල් කරන්න.
ஆ நீங்க பொலிசிட சொல்லுங்க, பொலிசிட சொல்லுங்க.
පොලිසියට කෝල් කරන්න මෙයා එක්ක සංගීත.
ஆ ஒரு பேஷண்ட் வந்து எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் பேஷண்ட் வந்து ஆ, ஒரு டாக்டர் இல்ல, ஒருத்தரும் இல்ல.
ඔව් යන්න යන්න යන්න.
ஆ, அவன் ஆ, எப்படி இருக்கான்னு பாருங்க. முதல் நடுங்கி கொண்டு இருக்கான். என்ன ஆ?
ඔයා මට කෑ ගහන්න එපා යන්න එළියට.
நடுங்கி கொண்டு இருக்கான். கதைக்கிறீங்க கதை.
යන්න යන්න.
இவன் நாங்க பிரைவேட்டா கொண்டு போய் நாங்க பாப்போம். வந்து இப்ப அரை மணி தியாலம் பேஷண்ட் வந்து அரை மணி தியாலம் அரை மணி தியாலத்துக்கு கொண்டு ஒண்ணும் இது செய்யல.
ප්‍රයිවට් කරා යන්න.
நான் பார்த்துக் கொள்றேன். நீ அடுத்த கட்டத்தை என்ன செய்யணும்ன்றதை பார்த்துக் கொள்றேன். நீங்கள் வந்து முதல்ல வந்து ஒரு பொம்பளை மாதிரி காய்ச்சி கொள்ளுங்க, சரியோ? உங்களோட பிள்ளையா இருந்தா என்ன செய்வீங்க? உங்களோட பிள்ளை.